அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோருக்கும் திருமண நாள் கொண்டாடுவோருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா பஞ்சமியும் நட்சத்திரம் பார்த்திங்கன்னா அஸ்த நட்சத்திரமும் நல்லாவே இருக்குது. சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. இந்த நாள் எல்லாருக்குமே வாரத்தோட இறுதி நாளாகவும் இருக்குது. அது சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் நல்லாவே இருக்க கொடுக்கட்டும். இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, விசுவாவசு வருடம் தை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை. திதி பார்த்திங்கன்னா சதுர்த்தி திதி காலையில் பன்னெண்டு இருபத்தி ரெண்டுக்கே முடிஞ்சு போச்சு. பின்னண்டு நாள் முழுக்க பஞ்சமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா மறுநாள் காலையில் பன்னெண்டு இருபத்தி மூணு வரைக்கும் அஸ்த நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு சித்திரை நட்சத்திரம் இருக்குது. இன்று சூரிய உதயம் காலையில் ஆறு முப்பத்தி நாலுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு பதினொன்றுக்கும். நல்ல நேரம் காலையில் ஒன்பது மணி மணி முதல் பத்து முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ப பகல் பன்னெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது வரை, இரவு ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராகுகாலம் வெள்ளிக்கிழமை கா காலையில் பத்து ஐம்பத்தைந்துலேருந்து பன்னெண்டு இருபத்தி மூணு வரைக்கும் இருக்குது. யமகண்டம் பார்த்திங்கன்னா பகல் மூணு பதினேழுலேருந்து நாலு நாற்பத்தி நாலு வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா காலையில் எட்டு ஒன்றுலேருந்து ஒன்பது இருபத்தெட்டு வரைக்கும் இருக்குது. இப்போது அஸ்த நட்சத்திரத்தில் செய்யக்கூடிய சுபகாரியங்கள் என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா பெயர் சூட்ட, சீமந்தம் செய்யலாம், சாமி கும்பிட, திருமணம், குடுமழுக்கு, குளம் கிணறு வெட்ட, புது வீடு புக, உயர் பதவியில் உள்ளவங்களை போய் பார்க்கறது, மருந்து உண்ண, மஞ்சள் நீராட்டு விழா, எல்லா சுபகாரியத்துக்கும் ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது நட்சத்திரம். திதியும் பார்த்திங்கன்னா பஞ்சமி திதியில் பயணம் மேற்கொள்கிறது, சாமியிடம் வேண்டது, திருமணம், வீட்டில் சாமி அறை அமைக்கிறது, உடல் வலி வலிமை தர செயல்கள் செய்கிறது, ஆரோக்கியத்துக்கு உண்டான விஷயங்களை செய்கிறதுக்கும் நல்லது. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் கைண்ட் ஆஃப் வீடியோஸ்ன்னு சூஸ் பண்ணிக்கோங்க. கூடிய விரைவில் லைவ் வீடியோஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் இல்லாமல் ஷார்ட்ஸும் வர்றது. சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா ஃபேஸ்புக்கில் பேஜ்லேயும் சரி குரூப்லேயும் சரி உங்களுக்கு புதுசாக உங்களோட ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை சொல்கிறதுக்கு ரெடியாக இருக்கும். நீங்கள் உங்களோட SEIMS ASTRO SOLUTION அப்படிங்கிறத ஃபேஸ்புக்கில் தேடினாலோ இல்லைனா வந்து குரூப்பில் தேடினாலோ பேஜில் தேடினாலோ கிடைக்கும். அதை பயன்படுத்திக்கிறது நல்லது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டால் மேஷ ராசிக்கு வரவு, ரிஷப ராசிக்கு ஆக்கம், மிதுன ராசிக்கு சினம், கடக ராசிக்கு வாழ்வு, சிம்ம ராசிக்கு மகிழ்ச்சி, கன்னி ராசிக்கு லாபம், துலாம் ராசிக்கு துன்பம், விருச்சிக ராசிக்கு அமைதி, தனுசு ராசிக்கு உயர்வு, மகர ராசிக்கு சிரமம், கும்ப ராசிக்கு சாந்தம், மீன ராசிக்கு சாதனையாக இருக்குது. நாளை ஜாலியாக மகிழ்ச்சியாக கொண்டு போங்க. எந்த ஒரு பாதிப்பும் எந்த ராசிக்கும் அதிகம் இல்லாமல் இருக்கும். சிறப்பாக நாளை கொண்டு போகிறதுக்கு அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் உங்களுடையதாகட்டும்.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டா மேஷ ராசிக்கு உங்களுக்கு எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். எல்லா விஷயமும் உங்களுக்கு நல்ல பலனை தர மாதிரி தான் இருக்குது. காலையிலேருந்தே மகிழ்ச்சியாக இருப்பீங்க. விசேஷங்களில் கலந்துக்கிறது இன்னமும் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். நாளை வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி திட்டமிட்டு கொண்டு போனீங்கன்னா நல்லது. குடும்பத்தில் ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். கூட பிறந்தவங்க உதவியாக உதவியாக இருப்பாங்க. பூர்வீக சொத்துக்களால் நல்ல ஒரு லாபம் கிடைக்கிற நாளாக இருக்கும். வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகள் இணைவார்கள். வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்க சாதகமாக செயல்படுவாங்க. பணவரவு நல்லாவே இருக்குது. சேமிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். இன்றைய நாளில் பொறுத்தளவுக்கு உங்களோட முயற்சிகளில் விருப்பமான பலன்கள் கிடைக்கும். சில எதிர்பாராத பலன்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி தர மாதிரி இருக்குது. ஒவ்வொரு விஷயத்தையும் அனுபவித்து செய்யுங்க. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருந்து குடும்பத்தோட மகிழ்ச்சியாக வெளியில் போகிறதுக்கும் ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சிறப்பாக பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை விரைவாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை ஈஸியாக வேகமாக விவேகமாக செய்கிறனால நல்ல ஒரு பேரும் பாராட்டும் கிடைக்கக்கூடிய விதமாக தான் இருக்குது. உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். எதிர்கால வளர்ச்சிக்கு இந்த நாள் உறுதுணையாக இருக்கும். கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள தனக்கூட இனிமையான தகு தருணங்களை பகிர்ந்துக்குவீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிற மாதிரி இருக்குது. ஒன்றா வெளியில் போகிறதும் மனசு விட்டு பேசுகிறதும் காதலர்களுக்குள்ளேயும் சரி திருமணமானவர்களுக்குள்ளேயும் சரி இனிமையான நாளாக தான் இருக்குது. சிறப்பாக இந்த நாளை பயன்படுத்திக்குங்க. எதிர்காலம் குறித்து முடிவெடுக்கிறதுக்கும் பயனுள்ள வகையில் சில செயல்களை செய்யறதுக்கும் உகந்த நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு அதிகமாக தான் இருக்குது. உங்களோட வங்கி இருப்பு அதிகரிக்கும். அதை கண்கூட பார்ப்பீங்க. மகிழ்ச்சியான தருணங்கள் நிறைய இருக்குது. செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்குது. அதுவும் வந்து பயனுள்ள வகையில் குடும்பத்துக்கான சந்தோஷத்துக்கான செலவுகள் என்னும் போது நிறைவாக செய்கிறதுனால திருப்தியான மனநிலையோட பண சம்பந்தமான முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட நல்ல ஒரு ஆற்றல், உறுதி, தன்னம்பிக்கை எல்லாமே இருக்குது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் மேஷராசிக்கு கிடைக்காது கிடையாது. சிறப்பான நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு சுமா சுமாராக போனாலும் சில எதிர்பாராத மன வருத்தங்கள் இருக்கத்தான் செய்யும். எதுவாக இருந்தாலும் பக்குவமாக ஹேண்டில் பண்ணுங்கள். பொறுமையாக சூழ்நிலைகளை கையாளுங்க. போன போ அதாவது நீங்கள் நினைக்கிற காரியம் பார்த்தீங்கன்னா கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. உங்களுக்கு செயலையும் எந்த ஒரு விஷயத்தை செய்கிறதா இருந்தாலும் முழு ஈடுபாடோடு செஞ்சிங்கன்னா நல்லதாக இருக்கும். உங்களுக்கு அப்போ தான் வெற்றிகள் கிடைக்கும். ஏன்னா நீங்கள் ஈடுபாடு இல்லாமல் செய்யும் போது தவறுகளோ அதன் பின்விளைவுகளோ உங்களுக்கு சாதகா சாதகமாக இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உறவினர்கள் உங்களோட மு முயற்சிகளுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருங்க. கடன் வாங்காதீங்க. நாள் சுமாராக இருக்கும். உங்ககிட்ட கொஞ்சம் அவநம்பிக்கை இருக்கிற மாதிரி இருக்குது. முக்கிய முடிவுகள் எந்த ஒரு நல்ல பலனும் தராது. அதனால் எடுக்க வேண்டாம். தன்னம்பிக்கை குறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட நீங்களே உங்கள் நாளை சிறப்பாக கொண்டு போக வேண்டியது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் வளர்ச்சி இல்லை. வேலைகள் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களோட வேலையோட தரம் குறையும். அதனால் உங்களோட வே மேலதிகாரிகள் கிட்டேருந்து அதிருப்தியோ சில எதிர்பாராத சூழ்நிலைகளையோ சந்திக்கிற மாதிரி இருக்கும். சூழ்நிலைகளை பார்த்து கையாளுங்க. கணவன் மனைவி காரண காதலர்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத உணர்ச்சி வசப்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. அவங்க பேசுகிற வார்த்தைகள் உங்களை புண்படுத்துகிற மாதிரி இருக்கும், இல்லை நீங்கள் பேசுகிற வார்த்தைகள் அவங்கள புண்படுத்துகிற மாதிரி இருக்கும். உணர்ச்சி வசப்படாமல் நாளை பொறுமையாக கொண்டு போங்க. உங்களை நீங்களே மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டு அவங்க கூட பேசி பழகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சிறப்பாக இல்லை. தேவையில்லாத பொறுப்புகளுக்காக பணத்தை செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அதுவே பண இழப்போ இல்லைன்னா பணத்தை கையாளும் போதோ விரயமோ ஆகாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சீதோஷண நிலை, கிளைமேட்டிக் கண்டிஷனால் தொண்டை சம்மந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். குளிர்ச்சியான பொருட்களை சாப்பிட்றத தவிர்த்துட்டிங்கன்னா நல்லது. ஆரோக்கியமாக பார்த்துக்குங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு பதட்டத்தோட ஒரு பய உணர்வும் இருக்கிற மாதிரி இருக்குது. ஏதோ ஒரு இனம் புரியாத கவலை மனசுக்குள்ளே உறுத்திக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். இன்றைக்கி குடும்பத்தில் மகிழ்ச்சி மகிழ்ச்சியற்ற சூழ்நிலைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வீண் செலவுகளால் சேமிப்பு குறையும். நண்பர்களோட மனக்கசப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உற்றார் உணர் உறவினர்களை அனுசரித்து போனீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்கலாம். உங்களோட செயல்கள், வேலைகள் எல்லாத்துலேயும் அப் நல்ல ஒரு கடின முயற்சியும் கடின உழைப்பும் தேவைப்படுது. தொழிலில் அப்போ தான் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. உங்கள்கிட்ட இன்னைக்கு இன்றைக்கி உற்சாகம் குறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்கும். அதை நீங்களே அதிகப்படுத்திக்க வேண்டியது அவசியம். உங்களால் மகிழ்ச்சி இல்லாத சூழ்நிலைகள் காரணமாக சில பதட்டங்கள் கான் இருக்கிற மாதிரி இருக்குது. எல்லா விஷயத்தையும் திட்டமிட்டு அதன்படி செஞ்சிங்கன்னா ஓரளவுக்கு பிரச்சனை இல்லாமல் போகும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட செயல்திறன் பாதிக்கிற மாதிரி இருக்குது. வேலைகளை சிறப்பாக திட்டமிடுங்க. அடுத்தவங்களை நம்பி பொறுப்பு கொடுக்காதீங்க. அவங்களால கூட வேலை செய்கிறவங்களால எதிர்பாராத பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள குடும்பத்தில் தேவையில்லாத கு குழப்பங்கள் இருக்குது. அதை துணைக்கிட்ட கோபமாக காட்டுவீங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. சூழ்நிலைகளை பொறுமையாக சமாளிங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் பேசும்போது வார்த்தைகளை நிதானம் தேவை. கருத்து வேறுபாடு இருந்ததுன்னா அதை பேசி சரி செய்ய வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. அவசரப்பட்ட அவசரப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்று பயணத்தின் போது பண இழப்புக்கான வாய்ப்புகள் இருக்குது. பணத்தை கவனமாக கையாளுங்க. அதுவும் இல்லாமல் செலவுகள் தேவையில்லாத செலவுகள் செய்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பணத்தில் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்று நாளை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கவனம், பதட்டத்தை குறைக்க வேண்டிய ஒரு நாள். நேரத்துக்கு சாப்பிடுங்க, இல்லைனா செரிமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஆரோக்கியமான உணவை சாப்பிட்றது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியோட சந்தோஷத்தையும் திருப்தியும் தரக்கூடிய விதத்தில் தான் அமையும். பசங்களோட இருந்த மனஸ்தாபங்களோ இல்லைனா அவங்க கூட இருந்த கொஞ்சம் பிக்கல் பிடுங்களோ குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்களில் எல்லாமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. பெற்றோரோட ஆதரவு இருக்குது. குடும்பத்தில் பெண்கள் சிக்கனமாக செயல்படுவாங்க.
அது மூலிமா சேமிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். பொன் பொருளோ வீட்டுக்கு தேவையான பொருட்களோ வாங்கிறதுக்கான யோகம் அதிகமாக இருக்குது. உங்களால் உங்களோட விருப்பங்களை நிறைவேற்றிக்க முடியக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ரொம்பவே மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களுக்கு மனசுக்கு நிறைவாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்று நீங்கள் எடுக்கிற முக்கிய முடிவுகள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் மிகுந்த திருப்தி, நல்ல ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான மனநிலையோட வேலைகளை செய்வீங்க. மேலதிகாரிகளோட ஆதரவு இருக்குது. எதிர்பார்த்த மாதிரி முன்னேற்றங்களும் இருக்குது. ஸோ நாள் முழுக்க உற்சாகமாக உங்களோட வேலைகளை சிறப்பாக செஞ்சு நல்ல பேரும் பாராட்டும் எடுக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள துணக்கூட நல்லுறவை பராமரிப்பீங்க. அவங்க கூட நல்ல ஒரு தொடர்பு கொள்கிற விதம் பார்த்திங்கன்னா சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ரெண்டு பேரும் ஒன்றா ஜாலியாக வெளியே டைம் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புண்டு. விசேஷங்களை கலந்துக்கிட்டு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்று வரவு நல்லாவே இருக்கும். எதிர்பார்க்காத விதத்தில் அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்குது. அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய நாள், அதிகமாக சேமிக்கக்கூடிய ஒரு நாள். பண சம்பந்தமான முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. பயன்படுத்திக்கிறது நல்லது. திட்டமிட்டு பணத்தை சேமிக்கவும் முயற்சி செஞ்சிங்கன்னா நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிற சீரான ஆரோக்கியம், சீரான மனநிலை, எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. எல்லா விஷயத்துலையும் சாதகமான பலன்கள் கடகராசிக்கு இருக்குது. இன்றைய நாளை சிறப்பாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு ஆதாயம் தர விதமாக நாள் அமையும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு பொறுப்புகள் நிறைஞ்ச நாள். சில விஷயங்களில் பண விஷயத்துலையோ பசங்க விஷயத்துலையோ இல்லை குடும்ப விஷயத்துலையோ கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. எதிர்பாராத பிரச்சனைகள் தேடி தேடி வர வாய்ப்பு இருக்குது. கூட பிறந்தவங்களுடைய ஒற்றுமை குறையும். அதனால் தேவையில்லாத வாக்குவாதங்களை குறைங்க. வேலையில் பார்த்தீங்கன்னா வேலை பளு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உறவினர்கள் கொஞ்சம் கை கொடுப்பாங்க. ஆனால் பெருசாக எதிர்பார்க்க வேண்டாம். உங்களோட புத்திசாலித்தனமும் மதிநுட்பமும் இன்று அவசியம் தேவை. அப்போ தான் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். மனசை அமைதியாக வச்சுக்க கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. இன்று மனசில் அமைதி இல்லாத சூழ்நிலைகள் நிறையவே இருக்குது. எல்லா விஷயத்தையும் கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்களுக்கு நம்பிக்கை தரும் எண்ணங்களை வளர்த்து கொண்டு உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்கிட்டு நீங்கள் நாளை பாசிட்டிவாக கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை பொறுத்தவரை உங்களுக்கு குறைவான வாய்ப்புகளே தான் இருக்குது. அதிக பணிகள் இருக்கிற மாதிரி இருக்குது. கவனக்குறைவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்குங்க. வேலைகளை சிறப்பாக செஞ்சு முடிக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள ஓரளவுக்கு நல்லுறவு தான், பெருசாக பாதிப்பு இல்லை. ஆனால் உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டு துணையை மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டிங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு அனுசரித்து போய் புரிதல் ஏற்பட்டு மனசுக்கு நிறைவான நாளாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சில பண பிரச்சனைகளையும் உங்களோட சில பாதுகாப்பு இல்லாத உணர்வையும் கோபமாகவோ எரிச்சலாகவோ காட்டாமல் இருந்தீங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்று அதிகமான பணம் பணம் சம்பாதிக்க இயலாது. கொஞ்சம் பண பற்றாக்குறை இருக்குது. குடும்பத்தில் கொஞ்சம் அவசர தேவைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு கட்டாயமாக அவசிய தேவைன்னா கடன் வாங்கி பயன்படுத்திக்கோங்க. கடனை குறைக்கிச்சிங்கன்னா நல்லது, சேமிக்கலைனாலும் பரவாயில்ல. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தலைவலி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்ககிட்ட கொஞ்சம் பதட்டமும் கொஞ்சம் மனசில் கலக்கமும் இருக்குது. உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது. மகிழ்ச்சியோடு இருக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னிராசி. உங்களுக்கு தெளிவும் கலக்கமும் கலந்த நாள். என்ன செய்கிறீங்களோ ஏது செய்கிறீங்களோ தெரியாது. எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரப்படாமல் நாளை பக்குவமாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. குடும்பத்தில் ஒரு சிலருக்கு மகிழ்ச்சி தரும் நிகழ்ச்சிகள் நடைபெறலாம். வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு சில புதிய வாய்ப்புகளோ இல்லைனா பதவி உயர்வுக்கான முன்னேற்றங்களோ தெரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எல்லா விஷயத்துலையும் முன்னேற்றம் இருக்கும். ஆனால் பெருசாக எதிர்பார்க்காம நாளை பக்குவமாக கொண்டு போகிறது நல்லது. வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்கி மகிழ்வீங்க. அதனால் செலவுகளும் அதிகமாகிற மாதிரி இருக்குது. நண்பர்கள் மூலிமா உதவியை பெற்று அந்த செலவை சமாளிக்கக்கூடிய விதமாக இருக்குது. உங்கள் கூட பிறந்தவங்க கூட இருந்த கருத்து வேறுபாடுகளை பேசி தீர்க்க முயற்சி செய்யுங்க. சுபகாரிய முயற்சிகளில் தடைகளுக்கு பின்னாடி முன்னேற்றம் இருக்கும். ஒரு சில விஷயங்களில் உங்களுக்கு அவநம்பிக்கை இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட செயல்கள் காரியங்களை நேர்மையாக செய்ய வேண்டியது அவசியம். மன அழுத்தத்தை சமாளிக்க இன்றைய நாளை அனுபவித்து மகிழுங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் பக்குவமாக இருங்க, பொறுமையாக இருங்க. தியானம் மேற்கொள்கிறது நல்லது. கணவன் வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகள் கொஞ்சம் இறுக்கமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சூழ்நிலைகள் சுமூகமாக இல்லை. உங்களோட வேலைகளில் தாமதங்களும் தடைகளும் இருக்குது. வேலைகளை சரி சிரி சிறப்பாக திட்டமிட்டு செய்ய வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. ப்ரொஃபஷ்னலாக இன்றைக்கி நாளை அணுகிறது நல்லது. கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள உறவில் நல்லிணக்கம் இல்லை. தேவையில்லாத மனஸ்தாபங்கள் ஏற்படும். பேசும்போது வார்த்தைகளை கவனமாக பார்த்து பேசுங்க. தேவையில்லாத வார்த்தைகளை விட்டு பிரச்சனைகளை பெருசாக்காதீங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக தான் இருக்குது. பண வரவு இருந்தாலும் வரவை க தாண்டி செலவுகள் அதிகமாக இருக்குது. அதே நேரம் சேமிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே கம்மி. கொஞ்சம் செலவுகளை கட்டுப்படுத்தி நாளை சுமூகமாக கொண்டு போங்க. வீண் விரயமாகாமல் பார்த்துக்குங்க. வர நாட்களில் அது ரொம்பவே அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சில விஷயங்களை லேசாக எடுத்துக்கிட்டு நாளை கொண்டு போங்க. தேவையில்லாத பதட்டத்தினால ப்ரெஷர் ஏற வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைய நாள் உங்களுக்கு சொல்கிற அளவுக்கு சிறப்பாக இல்லை. உங்ககிட்ட தன்னம்பிக்கை இல்லை. ஒரு மந்தமான மனநிலையோட நாளை ஆரம்பிக்க போகிறீங்க. உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போனீங்கன்னா கொஞ்சம் சாதகமான பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பயணங்கள் இருக்கும். பயணங்களால் உடல் சோர்வு இருக்கிற மாதிரி இருக்குது. மன உளைச்சல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வீண் விரயங்கள் அதிகரிக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு வேலையில் போட்டி பொறாமைகள் இருக்கும். கவனமாக பார்த்து நடந்துக்குங்க. பெரியவங்களோட அறிவுரை கேட்டு நடந்தீங்கன்னா தொழிலில் வியாபாரத்தில் புது மாற்றங்களை செஞ்சு முன்னேற்றத்தை ஏற்படுத்தலாம். தொழிலில் நஷ்டமடையாமல் லாபம் பெறதுக்கான வழிகளை மேற்கொள்ள வேண்டிய நாளாக இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு இருக்கிறத வச்சு திருப்தியாக கொண்டு போக வேண்டிய ஒரு நாள். மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போக வேண்டிய நாள். உங்களோட இலக்குகளை அடைய ரொம்பவே கடுமையாக உழைக்க வேண்டியதாக இருக்குது. முக்கியமான செல செயல்களையும் முக்கியமான முடிவுகளையும் தள்ளி வைக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. நாளை வந்து சிறப்பாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நேரத்துக்கு முடிக்க முடியாது. அது உங்களோட மனசில் கவலை ஏற்படுத்தும். பேரை கெடுக்காமல் பார்த்துக்குங்க. வேலைகளில் தவறுகள் நடக்காமல் பார்த்துக்க வேண்டிய நாளாக இருக்குது. அது பிரச்சனைகளாக வாய்ப்பாக இருக்குது. கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள இன்றைக்கி உங்ககிட்ட மனசில் இருக்கிற பதட்டம், குழப்பம், பயம் எல்லாமே உங்களை ஈஸியாக உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்கும். அதை தவிர்த்துட்டு துணைக்கிட்ட நகைச்சுவாக பேசி பழகிறது நல்லது. நட்பாக பேசி பழகணுங்கன்னா ஓரளவுக்கு பிரச்சனை இல்லாமல் நாள் கொண்டு போகலாம். பணப்பற்றாக்குறையை வீட்டில் பிரச்சனையாக காக்காதீங்க. அது உங்களோட தனிப்பட்ட விஷயமா பாருங்கள். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு குடும்பத்தில் பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அதுவும் குறிப்பாக மருத்துவ செலவு செய்கிற மாதிரி இருக்கும். பொறுப்புகள் அதிகமாக இருக்குது, பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. பணத்தை கவனமாக கையாளுங்க. விரயமாகாமல் பார்த்துக்கோங்க. பண இழப்பு இல்லாமல் பார்த்துக்க வேண்டிய நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கும் சரி, தந்த அப்பாவோட ஆரோக்கியத்துலேயும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். வருத்தத்தை ஏற்படுத்தும். பதட்டம் இல்லாமல் நாளை கேஷுவலாக கொண்டு போகிறதுக்கு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. உங்களுக்கு சொல்லவே வேணாம். நேற்று ரெண்டு மூன்று நாளாகவே சிறப்பாக தான் போய்கிட்டு இருக்கீங்க. மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் நாளாக தான் போயிட்டுருக்கு. இன்று உங்களோட வியாபாரத்தில் கூட்டாளிகளோட ஆலோசனை பார்த்திங்கன்னா லாபத்தை ஏற்படுத்தும். குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். நண்பர்களோட உதவியால் கடன் பிரச்சனைகள் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வீட்டில் சுபகாரிய முயற்சிகள் நல்ல பலனை தரும். எதிர்பாராத தனவரவிற்கு ஆரோக்கியம் சீராக இருக்கும். கொடுத்த கடன் வசூலாகும். மனசுக்கு நிறைவாக இன்றைய நாள் முழுக்க இருக்குது. உங்ககிட்ட இன்றைய நாளில் நல்ல ஒரு தன்னம்பிக்கையும் உறுதியும் நிறையவே இருக்குது. முன்னேற்றகரமான நாள். எந்த ஒரு விஷயத்தையும் தைரியத்தோடையும் உறுதியோடையும் செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட நாள் முழுக்க வரவும் நல்லா இருக்குது, சேமிப்பும் நல்லா இருக்குது. சுபகாரிய முயற்சிகள்லையும் நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேகமாக முடிப்பீங்க. உங்ககிட்ட இருக்கிற தரமும் தர திறமையை பயன்படுத்தி வேலையை திறமையாக தர தரத்தோடு செஞ்சு முடிப்பீங்க. உங்களோட தரத்தை வச்சு வேலையோட தரத்தை நிர்ணயிக்கிற மாதிரி உங்களோட செயல்பாடு இருக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியாகவும் உற்சாகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பாராட்டும் பேரும் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். வளர்ச்சிக்கு உண்டான நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள துணக்கூட உங்களோட காதல் உணர்வுகளை ப வெளிப்படுத்துவீங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் இருக்கும். மனசுக்கு நிறைவாக இருக்கும். காதல் வாழ்க்கை இன்று ரொம்பவே இனிமையாக இருக்கும். ரொமான்டிக்காக நாளை கொண்டு போகலாம். ஜாலியாக டைம் பாஸ் பண்ணி மகிழ்ச்சியாக வெளியில் போய் எல்லா விஷயத்துக்கும் உகந்த நாளாக இருக்குது. சிறப்பாக எதிர்காலத்துக்கு உண்டான முடிவுகளை எடுக்கிறதுக்கும் பயன்படுத்திக்கலாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்று உங்களோட வங்கி இருப்பு அதிகரிக்க காண்பீங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு காரியத்துக்காக பயன்படுத்துவீங்க. மனசுக்கு நிறைவாகவும் இருக்கும். பணம் சம்பந்தமான முக்கிய முடிவுகளும் எடுக்கலாம். எதிர்பாராத தனவரவு அதிக சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற கூடிய நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற தைரியம் காரணமாக நீங்கள் முழு ஆரோக்கியத்தோட இருப்பீங்க. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. விருச்சிக ராசிக்கு சிறப்பாகவும் பொறுப்பாகவும் மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. உங்களுக்கு இன்று நல்ல ஒரு வளர்ச்சி தரக்கூடிய ஒரு நாள், ஏற்றங்கள் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சுப காரியங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பசங்களால் சுப செலவுகள் ஏற்படலாம். வேலை செய்கிறவங்களுக்கு வேலையில் நல்ல ஒரு மாற்றங்களோ இல்லைனா புதிய வாய்ப்புகளோ கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்று நீங்கள் செய்கிற புதிய முயற்சிகளுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கும். அது தொழிலாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி. பண கஷ்டம் குறையும். தெய்வீக காரியங்களை ஈடுபட்டு மனசை அமைதியாக வச்சுக்குவீங்க. பொன் பொருள் வாங்கி மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாளாக இருக்குது. சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்ககிட்ட நல்ல ஒரு நம்பிக்கை நிறைஞ்சு இருக்கக்கூடிய நாள். உங்ககிட்ட தைரியம் உறுதியும் நல்லாவே இருக்கும். இன்றைய நாள் முழுக்க பொதுவாகவே நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கவும் உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்கிறதுக்கும் உதவியாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்று நீங்கள் புத்துணர்ச்சியோட நல்ல ஒரு வெற்றி பெறணும்னு தன்னம்பிக்கையோடைய வேலைகளை எல்லாத்தையும் செய்வீங்க. உங்களோட திட மனசுக்கு நல்ல ஒரு பலனை காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட திறமைகள் பார்த்தீங்கன்னா மேலதிகாரிகளோட பாராட்ட பெறக்கூடிய விதமாக இருக்குது. கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள தனக்கூட நல்ல ஒரு தொடர்பு இருக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் இருக்கும், அந்யோன்யம் இருக்கும். ஒன்றா வெளியில் போவீங்க, மனசு விட்டு பல விஷயங்களை பேசலாம். அது ரெண்டு பேருக்குள்ளேயும் எதிர்காலத்துக்கு உண்டான முடிவுகளை எடுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இது காதலர்களுக்கும் பொருந்த விதமாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை உன் இன்று உங்களுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சேமிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கனால அதிக சேமிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா இந்த சேமிப்பு எதிர்காலத்துக்கு ரொம்பவே உதவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற திடமான உறுதி காரணமாக நல்ல ஒரு மகிழ்ச்சியும் உற்சாகமும் ஆரோக்கியத்தில் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நாள் முழுக்க சிறப்பாகவே தனுசு ராசிக்கு இருக்குது, கவலை இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைய நாள் உங்களுக்கு சில பிரச்சனைகள் அது அப்படின்னு சொல்கிறத விட சில மன வருத்தங்கள் இருக்கலாம். குடும்பத்தில் எதிர்பாராத நிகழ்வுகள் இருக்கலாம். நீங்கள் நினச்ச விஷயம் நடக்காமல் போகலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் செய்கிற செயல்களில் வெற்றி பெற ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுறது நல்லது. திட்டமிட்டு செயல்படுறது நல்லது. வீட்டில் பெருங்க பெரியவங்களை அனுசரித்து போனீங்கன்னா நல்ல ஒரு அன்பை பெற முடியும். பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல் டென்ஷன் ஏற்படலாம். நேட் அதாவது வேற்றுமொழி நபரால் கொஞ்சம் உதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் பக்குவமாக சூழ்நிலைகளை கையாளுங்க. நாள் சாதாரணமாக கொண்டு போங்க. உங்களோட ந நடவடிக்கைகளை பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். க கஷ்டமான வேலைகளை முடிக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதை எப்படி ஈஸியாக முடிக்கிறதுன்னு கற்றுக்கிட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் கவனமாகவும் விழிப்புணர்வோடையும் இருக்க வேண்டிய ஒரு நாள். சில தடைகள் பார்த்திங்கன்னா நேரத்தை வீணடிக்கிற மாதிரி இருக்கும். திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியம். சுமூகமாக நாளை கொண்டு போக ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து பிளான் பண்ணி வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள இன்று உங்களோட துணையை சமாளிக்கிறது ரொம்பவே பெரும்பாடாக இருக்கும். எல்லா பக்கமும் பிரச்சனை, இவங்களும் பிரச்சனை பண்ணுற மாதிரி இருக்கும். கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் ஒரு பக்கம் தள்ளி வச்சுட்டு பொதுவான முடிவுக்கு வரணும். இல்லைன்னா வேண்டாத வி வாக்குவாதங்கள் விவாதங்கள் ஏற்படலாம். அமைதியாக நாளை கொண்டு போங்க, அனுசரித்து போனீங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட பணம் இன்று குறைவாக தான் இருக்குது. செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை கவனமாக செலவு செய்ய வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. சில சூழ்நிலைகள் பொறுப்பாக நடக்கலைன்னா பண இழப்புக்கான வாய்ப்பும் இருக்குது. எங்கேயும் பணத்தை தவற விடாதீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி மற்றும் இருமல் காரணமாக பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனம். குளிர்ச்சியான உணவுகளை தவிர்த்துருங்க. வெளியில் சாப்பிட்றதோ பார்த்து சாப்பிட வேண்டியது, ஆரோக்கியமான உணவை சாப்பிட வேண்டியது அவசியம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைய நாள் உங்களுக்கு கவனமாக இருங்க. ஏன்னா எதிர்பாராத நிகழ்வுகள் தானாக தேடி வரும். நீங்கள் அமைதியாக இருந்தாலும் உங்களை வந்து பிரச்சனைக்குள்ளாக்குற மாதிரி இருக்கும். வண்டி வாகனம் ஓட்டும் போது நிதானம் தேவை. யாரையும் நம்பாதீங்க, பொறுமையாக போயிட்டு வர்றது நல்லது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படலாம். செய்கிற செயல்கள் காரியங்களில் தடைகள் ஏற்படும். உங்களோட ராசியில் குழப்பங்கள் அதிகமாக இருக்குது. சுப காரியங்களை தவிர்த்துருங்க. வேலை செய்கிறவங்களுக்கு வேலையில் நிதானம் தேவை. எந்த ஒரு விஷயத்துலையும் அவசியமாக அவசரப்படாமல் யோசித்து செயல்பட்டு நாளை அமைதியாக கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு மந்தமாக தான் இருக்கும். மனசுக்குள்ளே இனம் புரியாத வலி இருக்குது. உங்ககிட்ட தைரியம் குறைஞ்சிருக்கு. நேர்மறையாக சிந்திச்சு நாளை கொண்டு போங்க. நெகட்டிவான எண்ணங்களை தவிர்த்துருங்க. உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு நாளை உற்சாகத்தோடு கொண்டு போக முயற்சி செய்யுங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட உறவு சிறப்பாக இல்லை. தேவையில்லாத உங்களோட ப்ர வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அவங்களோட அணுகுமுறையை மாற்றி நல்ல ஒரு சிறந்த முறையில் நாளை கொண்டு போக வேண்டியது அவசியம். கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள தொணக்கூட மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டியது அவசியம். விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. சில கா காரியங்களில் சரண்டர் ஆயிடுறது நல்லது. இல்லைன்னா வாக்குவாதங்கள் ஏற்பட்டால் ஒதுங்கி போய்டுறது ரொம்பவே நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண இழப்புக்கான வாய்ப்புகள் அதிகம். பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். மனசளவில் ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கிறதுனால செலவுகளை செய்யும் போது பணத்தை கவனமாக எண்ணி கொடுங்க, அதிகமாக கொடுக்காதீங்க. அதே மாதிரி தேவையில்லாத செலவுகளை தவிர்க்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட பதட்டம் அதிகமாக இருக்குது. மனசில் பயம் இருக்குது. பாதுகாப்பு இல்லாத உணர்வு இருக்குது. ஆரோக்கியத்தை அதிகமாக பாதிக்கும். மனசை அமைதியாக வச்சுக்க பிரார்த்தனை செஞ்சு நாளை சுமூகமாக கொண்டு போகிறது நல்லது. ஓய்வெடுங்க. சில்லுன்னு கூலாக நாளை கொண்டு போகிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீன ராசி. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாகவும் எந் எடுத்த காரியங்களை ஈஸியாகவும் செஞ்சு முடிச்சுட்டு உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக உற்சாகமாக சுறுசுறுப்பாக பார்க்கக்கூடிய ஒரு நாள். பணப்பழக்கம் அதிகமாகும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி குடும்பத்தோட சந்தோஷமாக இருப்பீங்க. உறவினர்கள் வருகை ரொம்பவே மகிழ்ச்சியை தரும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. எல்லா வே வேலையிலையும் சரி செயல்கள்லையும் சரி சுறுசுறுப்பும் மகிழ்ச்சியோட செயல்படுவீங்க. புதிய தொழில் தொடங்கிறதுக்கான திட்டங்கள் நிறைவேறும். வருமானம் பெருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு முன்னேற்றகரமான நாளாக இருக்கும். புதிய வாய்ப்புகள், நிறைய வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. தொழிலையும் சரி வேலையிலையும் சரி அதை சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. உங்களோட தகவல் தொடர்பு கம்யூனிகேஷன் மூலயமா நிறைய சாதிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட பேச்சால் பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளையும் முன்னேற்றம் தே கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நிறைய வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு இருக்குது. பயணம் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகளும் அமையும். உங்களோட முன்னேற்றத்துக்காக இந்த நாளை சிறப்பாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நல்லது. எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் இந்த நாள் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமானதாக இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி அவங்களோட நடவடிக்கை இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் இருக்கும். நிறைய சந்தோஷமாக நல்ல ஒரு மகிழ்ச்சியான மனநிலையில் ரெண்டு பேரும் சிறப்பாக நாளை கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களோட இனிமையான பேச்சு மூலிமா துணையோட மனசை மகிழ்விச்சு நீங்களும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஒன்றா வெளியில் போகிறதுக்கும் ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் குடும்பத்தோட மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கான நல்ல ஒரு நாளாக தான் இருக்குது. காதலர்களுக்கும் இது பொருந்தக்கூடிய விதமாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான வரவு, குடும்பத்துக்காக பயனுள்ள தேவைகளுக்கான செலவுகள், திருப்தியான மனநிலையோட செலவுகளை கையாள்வீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட சிறந்த ஆற்றலும் உறுதியும் இருக்குது. ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் இல்லை. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இது வரைக்கும் இந்த சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு ரொம்பவே நன்றி. உங்களோட சுயஜாதக பலன் பார்க்குறவங்க, விருப்பப்படுறவங்க பார்த்துக்கலாம். அது உங்களோட வாழ்க்கையோட மேம் மேம்படுத்த உதவியாக இருக்கும். அதே நேரங்களில் SEIMS ASTRO SOLUTION, SEIMS ASTRO two thousand twenty சிக்ஸ்னு ரெண்டு குரூப் இருக்குது. அதில் ஃப்ரீயாக உங்களோட ஜோதிட ஜாதகத்தை பதிவிட்டு கமெண்ட்டுகள் பண்ணி அதில் நீங்கள் பலன்களை கேட்கறதுக்கு உதவியாக இருக்கும். ஃபேஸ்புக் குரூப்பும் இருக்குது, ஃபேஸ்புக் பேஜும் இருக்குது. அதில் எல்லாமே போஸ்ட் இருக்குது. அதை பயன்படுத்திக்கிறது நல்லது. உங் வேணும்னா உங்களோட தேவையான லிங்க்கை நான் வந்து இந்த யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அதை பயன்படுத்திக்கங்க. உங்களோட எதிர்காலம் நலன் குறித்து நீங்கள் என்ன மாதிரி கருத்துக்களை கேட்குறீங்களோ இங்கேயும் கேட்கலாம், ஃபேஸ்புக் குரூப்லேயும் கேட்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் மேலேயே கொடுக்குறேன், பார்த்து பலன் அடையிறது நல்லது. அதுவும் குறிப்பாக மூணு நாட்கள் மட்டும்தான், ஏழு எட்டு ஒன்பது பத்து அப்படிங்கிற மாதிரி, அதாவது உங்களுக்கு உதவியாக இருக்கட்டும்னு ஷார்ட்டாக போட்டுட்ருக்கோம். பயன்படுத்திக்கிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.